மூலிகை வைத்தியம் என்னும் அழகிய சேனலுக்கு சிறுலிபுத்தூரிலிருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து முசுட்டை. இது வந்து சாதாரண முசுட்டை, வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும். இதில் வந்து பொன் முசுட்டை அப்படின்னு சொல்லி மஞ்சள் நிறத்தில் பூ பூக்கிற முசுட்டை கொடியும் உண்டு. இந்த மலைதாங்கி வேர் இது வந்து கபசுர குடிநீரில் ஒரு பாகமாக இருந்தது. நம்ம இந்த கொரோனாவோட கபசுர குடிநீர் எல்லாரும் குடித்தோம். இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இந்த இலையை டெய்லி பச்சை இலையாக ஒரு இலை காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா குடலில் வந்து இருக்கிற அழுக்குகள், மலக்குடலில் இருக்கிற கிருமிகள் எல்லாத்தையும் வெளியேற்றி தினமும் மலம் சுலபமாக கழிய உதவும். இந்த மூலிகை வந்து காய்ச்சல், நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும். சளி இந்த மாதிரி தோஷங்களுக்கு பச்சை இலையாக கிடச்சா இலையை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதனுடைய கொடி, வேர் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து மற்ற கஷாயங்களோட இதை சேர்த்து கொள்ளும்போது மிகவும் வீரியமாக வேலை செய்யும் ஒரு அற்புதமான மூலிகை.